வணக்கம். விருச்சிக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி. ஜோதிடத்தில் சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாக கருதப்படுகிறது. காதல் மற்றும் அழகுக்கு பொறுப்பான கிரகமாகும். இப்போது அதன் பெயர்ச்சி பதிமூன்று அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை ஐந்து மணி நாற்பத்தொன்பது நிமிடம் மணிக்கு விருச்சிக ராசியில் நடைபெற உள்ளது. இந்த கட்டுரையின் மூலம் நீங்கள் சுக்கிரன் பெயர்ச்சி பற்றிய விரிவான தகவல்களைப் பெறுவீர்கள். சுக்கிரன் பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் தரும் என்பதை அறிவோம். வேத ஜோதிடத்தில் சுக்கிரன் கிரகம் மனிதர்களுக்கு நல்ல ஆரோக்கியம், கூர்மையான அறிவு மற்றும் தேவையான வசதிகளை வழங்குகிறது. ஜாதகத்தில் சுக்கிரனின் வலுவான நிலை மக்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வெற்றியை மற்றும் மகிழ்ச்சியும் தருகிறது. புதன், செவ்வாய் அல்லது ராகு, கேது போன்ற அசுப அல்லது தீய கிரகங்களுடன் இருக்கும்போது ஜாதகக்காரர்கள் பிரச்சினைகள் மற்றும் தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதே சமயம் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இருக்கும்போது நபரின் இயல்பில் ஆக்ரோஷம் மற்றும் கோபம் அதிகரிக்கும். அதே சமயம் சுக்கிரன் ராகு, கேது போன்ற தோஷ கிரகங்களுடன் இணைந்தால் ஜாதகக்காரர் தோல் தொடர்பான நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர். வீக்கம் மற்றும் தூக்கமின்மை குறைபாடு போன்றவை. சுக்கிரன் பகவானின் சுப கிரகமான குருவுடன் அமைந்திருந்தால் வணிகம், நிதி ஆதாயம் மற்றும் வருமான அதிகரிப்பு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் இரட்டிப்பாகும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் விருச்சிக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களைத் தரும் என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பது மற்றும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு திசையை வழங்குவது பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். தொழில்துறையில் உங்கள் பிஸியான கால அட்டவணை காரணமாக பணிகளை முடிப்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் லாப வாய்ப்புகள் உங்கள் கைகளில் இருந்து நழுவக்கூடும். நண்பர்களுக்கு கடனாக கொடுக்கப்பட்ட பணத்தால் நிதி வாழ்க்கையில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கவனக்குறைவாக இருக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் காரணமாக உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு மோசமடையக்கூடும். உடல்நலத்துறையில் கண் எரிச்சல் பிரச்சனை உங்களை தொந்தரவு செய்யக்கூடும் என்பதால் உங்கள் கண்களை பரிசோதிக்க அறிவுறுத்தப்படுகிறது. ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் லக்னம் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். விருச்சிக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நீண்ட தூரம் பயணம் செய்ய நேரிடும். அதே சமயம் நண்பர்களின் ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்காமல் போக வாய்ப்பு உள்ளது. உங்கள் வேலை தொடர்பாக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். அத்தகைய பயணம் உங்களுக்கு பலனளிக்காது. வியாபாரம் என்று பார்த்தால் இவர்கள் தொழிலில் கிடைக்கும் லாபம் சராசரியாக இருக்கலாம். உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து நீங்கள் கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும்.
நிதி வாழ்க்கையில் நீங்கள் பணம் தொடர்பான விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அதிக பணத்தை சேமிக்க முடியாது. இந்த பெயர்ச்சியின் போது பரஸ்பர புரிதல் இல்லாததால் உங்கள் மனைவியுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதுகுவலி மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் பன்னிரண்டாம் மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த ராசிக்காரர் தங்கள் வேலையில் வெற்றி பெற நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். ஒருபுறம் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. மறுபுறம் உங்கள் வருமானத்தில் அதிகரிப்பைக் காண்பீர்கள். உங்கள் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்கலாம். அதை கையாள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கும். விருச்சிக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு எதிர்பாராத பலன்களைத் தரக்கூடும். அதை நீங்கள் மூதாதையர் வடிவத்தில் பெறலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம் மற்றும் அவற்றைச் சந்திப்பதில் நீங்கள் சிரமங்களை சந்திக்கலாம். உங்கள் மனைவியைப் பற்றிய உங்கள் எண்ணங்கள் தெளிவாக இருக்காது. இதன் விளைவாக உங்கள் உறவில் அன்பின்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். எனவே நீங்கள் அவர்களை கவனித்துக் கொள்வது நல்லது. கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் பதினொன்றாம் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சியைப் பற்றி நீங்கள் கவலைப்படலாம். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியும். ஆனால் உங்களால் அதிக வெற்றியை அடைய முடியாது. இந்த நேரத்தில் உங்களுக்கு வியாபாரத்தில் சராசரி லாபத்தை தரும் மற்றும் வியாபாரத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் நிதி வாழ்க்கையில் நீங்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். ஆனால் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்த முடியாது. காதல் வாழ்க்கையில் உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் குழப்பம் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம். சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு முதுகுவலி மற்றும் சளி மற்றும் இருமல் தொடர்பான பிரச்சனைகளை கொடுக்கலாம். அதனால் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பத்தாம் மற்றும் மூன்றாவது வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த ராசிக்காரர் வீட்டில் சுகபோகங்களை அதிகரிப்பதோடு குடும்பத்தை விரிவுபடுத்தவும் பாடுபடுவார்கள். உங்கள் தொழிலில் நீண்ட தூர பயணங்களை கொண்டு வரும் மற்றும் இது போன்ற பயணங்கள் உங்கள் ஆர்வத்திற்கு ஏற்றதாக இருக்கும். இந்த ராசியை வைத்து வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் குறைவான முதலீடு அதிக லாபத்தையும் தரும். இந்த நேரத்தில் உங்கள் கூட்டாளருடனான உங்கள் உறவில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவு இனிமையாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். விருச்சிக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது பெரிய பிரச்சனைகள் எதுவும் உங்களை தொந்தரவு செய்யாது.
கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஒன்பதாம் மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் வெற்றியை அடைய முடியும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும் மற்றும் ஆன்மீகத்தில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வேலை வாய்ப்புகளை தரக்கூடும். இது உங்களுக்கு பலனளிக்கும். இத்தகைய வாய்ப்புகள் உங்கள் இலக்குகளை அடைய உதவும். இந்த ராசிக்காரர்கள் அவுட்சோர்சிங் தொழில் மூலம் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த பயிற்சியின் போது நீங்கள் நல்ல தொகையை பெறுவீர்கள். இது உங்கள் முயற்சியின் பலனாக இருக்கும். கூடுதலாக நீங்கள் பணத்தை சேமிக்க முடியும். உங்கள் மனைவியுடன் வெளிப்படையாக பேசுவது உங்கள் உறவை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் துணை மகிழ்ச்சியாகத் தோன்றுவார். இந்த ராசிக்காரர் நல்ல ஆரோக்கியத்தைப் பேணுவதுடன் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நலப் பிரச்சினைகள் எதுவும் உங்களை தொந்தரவு செய்யாது. துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நபர்கள் அதிக பணம் சம்பாதிப்பதில் தங்கள் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கலாம். பணியிடத்தில் கடினமாக உழைத்தாலும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெறாமல் போகலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு வியாபாரத்தில் சராசரி லாபத்தை அளிக்கும் மற்றும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. பெயர்ச்சியின் போது கவனக்குறைவால் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடலாம். உங்கள் உறவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு அல்லது வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது போன்ற சூழ்நிலைகளை தவிர்க்க உங்கள் கூட்டாளரிடமிருந்து தூரத்தை நீங்கள் பராமரிக்கலாம். இந்த காலகட்டம் சற்று கடினமானது என்று சொல்லலாம். ஏனெனில் நீங்கள் கண்களில் எரிச்சல் மற்றும் வலியை சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் ஏழாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு நீண்ட தூர பயணங்களை கொண்டு வரக்கூடும் மற்றும் இது போன்ற பயணங்கள் உங்களுக்கு நல்லது என்று சொல்ல முடியாது. இந்த ராசியின் தொழிலதிபர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகளை வழங்கக்கூடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெரிய வெற்றியை பெற முடியாது. நிதி வாழ்க்கையில் பணத்தின் தொடர்ச்சியான இயக்கம் இருக்கலாம். நீங்கள் பணத்தைப் பெறுவீர்கள், ஆனால் செலவுகள் இருக்கலாம் மற்றும் வேலையில் எளிதில் வெற்றி பெற முடியாது. உங்கள் உறவில் காதல் மற்றும் ஈர்ப்பு குறைபாடு இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவில் மகிழ்ச்சி காணாமல் போகலாம். ஆரோக்கியத்தை பார்த்தால் இவர்களின் உடல்நிலை சாதாரணமாகவே இருக்கும். ஆனால் முதுகு மற்றும் கால் வலி பிரச்சனையால் நீங்கள் தொந்தரவு செய்யலாம்.
தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் ஆறாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்களுக்கு எதிர்பாராத வெற்றியை தரும். நீங்கள் கடன் அல்லது மூதாதையர் சொத்து மூலம் நன்மைகளைப் பெறுவீர்கள். உங்களின் தொழில் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் உங்களுக்கு நிறைய வேலை கிடைக்கும். உங்கள் வணிக கூட்டாளருடன் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் அவர் வியாபாரத்தில் புதிதாக முயற்சி செய்து லாபம் ஈட்டலாம். இந்த நேரத்தில் நீங்கள் கவனக்குறைவால் நிதி இழப்பை சந்திக்க நேரிடலாம் மற்றும் அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் பாதுகாப்பின்மையால் பாதிக்கப்படலாம் மற்றும் தங்கள் துணையுடன் தூரத்தை உருவாக்கலாம் மற்றும் தகவல் தொடர்புகளை குறைக்கலாம். காதல் கிரகமான சுக்கிரன் விருச்சிக ராசியில் பிரவேசித்து கால் வலி பிரச்சனையை கொடுக்கலாம். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பத்தாம் மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தனிப்பட்ட வளர்ச்சியில் வெற்றியை அடைய முடியும். அதே நேரத்தில் நீங்கள் நிதி நன்மைகளையும் பெற முடியும். விருச்சிக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி வெளிநாட்டில் இருந்து புதிய வேலை வாய்ப்புகள் வரக்கூடும் மற்றும் இதன் மூலம் நீங்கள் நிதி வெற்றியை அடைய முடியும். இந்த ராசிக்காரர்கள் வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் அடிப்படையில் நல்ல லாபத்தை பெற முடியும். இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்படும் பயணங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் நீங்கள் அவற்றின் மூலம் லாபம் ஈட்ட முடியும். நீங்கள் உங்கள் உறவு துணையுடன் பரஸ்பர நல்லுறவை பேண முடியும். இதன் விளைவாக நீங்கள் இருவரும் உறவை அனுபவிப்பீர்கள். வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியால் மகர ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கும்பம் கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்களின் ஒன்பதாம் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பத்தாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் வாழ்க்கையில் வசதிகளையும் ஆடம்பரங்களையும் அதிகரிக்கும் மற்றும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொள்கைகளை பின்பற்ற விரும்புவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் புதிய வேலை வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். நீங்கள் வியாபாரத்தில் உங்கள் போட்டியாளர்களுக்கு அச்சுறுத்தலாக வெளிப்படுவீர்கள். நீங்கள் பெறும் நன்மைகள் குறைவாக இருக்கலாம். நிதி வாழ்க்கையில் கும்ப ராசிக்காரர்கள் போதுமான அளவு பணம் சம்பாதிப்பதுடன் பணத்தையும் சேமிப்பார்கள். வருமானத்தை அதிகரிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் நீங்கள் ஒருங்கிணைப்பை பேணுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்குள் இருக்கும் தைரியம் மற்றும் ஆற்றல் காரணமாக இந்த நபர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் எட்டாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போகலாம். இதன் விளைவாக நீண்ட தூர பயணங்களின் போது நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். தொழில்துறையில் உங்கள் வேலை தொடர்பாக நீங்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கும் மற்றும் இதுபோன்ற பயணங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது.
சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி வணிகர்களுக்கு அவர்களின் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை கொடுக்கலாம். இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. நிதி வாழ்க்கையில் கவனக்குறைவால் நீங்கள் இழப்பை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் பரஸ்பர ஒருங்கிணைப்பு இல்லாமை உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே சச்சரவுகளை ஏற்படுத்தும். இதன் விளைவாக நீங்கள் உறவில் இனிமையை பராமரிக்கத் தவறலாம். விருச்சிக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதனால் உங்கள் பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும்.